Sivakarthikeyan நடிப்பில் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டு ரிலீஸ் ஆன படம் தான் பராசக்தி. இந்த படம் நேற்று வந்து ரிலீஸ் ஆச்சு. ஓவராலாக இந்த படம் வந்து ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து Sivakarthikeyan, Atharva, RaviMohan, Sreeleela ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட மெயின் கான்செப்டே வந்து இந்தி திணிப்பை பற்றி தான் பேசியிருக்காங்க. படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து இந்த படம் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் இந்த படம் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து இந்த படத்தை வந்து ரவிமோகனும் அவங்களோட ஃப்ரெண்ட் கெனிஷாவும் சென்னையில் இருக்க தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து நேரில் போய் பார்த்துருக்காங்க. ஸோ படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே ப்ரெஸ் வந்து அவங்க கிட்ட வந்து சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் அவங்க சொன்ன பதில் வந்து Sivakarthikeyan ஓட ஃபேன்ஸை வந்து ரொம்பவே வந்து கோபப்படுத்தியிருக்குன்னு தான் வந்து நம்ம சொல்லணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பராசக்தி படம் வந்து ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து என்னோட கண்ணு வந்து ஃபுல்லாகவே வந்து RaviMohan அவர் மேலே மட்டும்தான் இருந்தது, வேற யார் மேலேயும் என் கண்ணு வந்து போகவே இல்லை. ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து அவருக்காகவே எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் இருந்தது. ஸோ அவர் ஹீரோவாக நடித்தாலும் சரி, வில்லனாக நடித்தாலும் சரி, அவர் எப்பவுமே நம்பர் 1 தான். குறிப்பாக வந்து இந்த படத்தோட ரெண்டாவது பாதியில் வந்து அவரை தாண்டி வேற யார் மேலேயும் என் கண்ணு போகவே இல்லை. ஸோ இந்த படம் ஓடுறது வந்து கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க அவர் மட்டும்தான் காரணம். அவர் எப்பவுமே எவர்கின் தான். இந்த படம் வந்து இப்போ இவ்வளோ நல்லா ஓடுறதுக்கு காரணமே வந்து RaviMohan மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி அவங்க சொன்னது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாருமே வந்து அவங்கள வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா இது வந்து Sivakarthikeyan அவரோட வந்து 25th படம். ஸோ அவர் தான் வந்து மெயின் லீடுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி இருந்தும் வந்து அவங்க வந்து அவங்களோட கமெண்ட்டை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இன்டெரக்டாக வந்து அவரை Sivakarthikeyan அவர்களை வந்து டார்கெட் பண்ணுற மாரி இருக்கிற மாரி வந்து Sivakarthikeyan ஓட ஃபேன்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து அவங்கள வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணி சோஷியல் மீடியாவில் வந்து போஸ்ட் ஷேர் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஜனநாயகன் படத்தை பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் சார் நடித்த ஜனநாயகன் படம் வந்து எப்போ வெளியானாலும் அன்றைக்கி தான் உண்மையான பொங்கல். ஸோ அதனால வந்து உண்மையான பொங்கல் வந்து இதுக்கப்புறம் தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே டைமில் வந்து அவங்க வந்து பராசக்தியில் வந்து RaviMohan அவரை மட்டுமே பாராட்டி பேசியதும், உண்மையான பொங்கல் வந்து ஜனநாயகன் ரிலீஸ் அன்னைக்கு தான் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொன்னது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்பவே வந்து கெனிஷா வந்து ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்காங்க. கெனிஷா அவர்கள் வந்து RaviMohan அவரோட வந்து ரொம்பவே நெருக்கமான தோழின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ ரெண்டு பேருமே வந்து நேற்று வந்து காசி தேட்டரில் தான் இந்த படத்தை வந்து ஒன்றா போய் பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டு அவங்க வந்து ப்ரெஸ் கிட்ட வந்து பேசும்போது RaviMohan அவர்கள் வந்து பக்கத்தில் தான் இருந்திருக்காரு. அவர் வந்து அவங்க பேசும்போது வந்து பக்கத்தில் வந்து வெறும் சைகை மட்டும்தான் காட்டிட்டு இருந்தார். ஆனால் அதையும் தாண்டி அவங்க வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து அவரை பற்றி ரொம்ப பூரிப்பாக வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இவங்களோட இந்த கமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அவங்க பேசுனது வந்து எதுவும் தப்பு கிடையாது, அவங்களோட ஃப்ரெண்டுக்காக அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்டு நடித்த படம் அவங்க ஃப்ரெண்டுக்காக அவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாரி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அவங்க வந்து கொஞ்சம் லிமிட்டடாக பேசியிருக்கலாம், கொஞ்சம் வந்து அதர் ஆக்டர்ஸை பற்றி அவங்க பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களான்றதை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.